பூண்டு சட்னி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: இருபது பூண்டு பற்கள், நான்கு காஞ்ச மிளகாய், நான்கு அல்லது மூன்று உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப, மூணு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, தாளிப்பதற்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய பல்லு பூண்டு பூண்டு பல்லு அளவுக்கு இஞ்சி துண்டு. இதை ஒரு மிக்சியில் போட்டு பச்சையாகவே அரைத்து கொள்ளவும். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், வீட்டு மிளகாத்தூள் அரை டீஸ்பூன். இதை நன்கு நல்லா பேஸ்டாக அரைத்து விடவும். உப்பு ஆட் பண்ணவும். இதை நன்றாக பேஸ்டாக அரைக்கவும். மூணு டீஸ்பூன் எண்ணெய் கடாயில் ஊற்றி கடுகு கடுகு பொரிந்தவுடன் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரைச்ச சட்னியை தாளிப்பில் ஊற்றினால் பத்தே நிமிடத்தில் ரெடி. பத்து நிமிடம் பச்சை வாசனை போக வரைக்கும் வதக்கி விடவும். பாருங்க, பத்தே நிமிடத்தில் கொதித்தவுடன் ஸ்டவ் ஆஃப் பண்ணவும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். பூண்டு சட்னி ரெடி.